தினம் ஒரு அதிகாரம் வாசிப்போம் செய்தி அதிகாரம் மூன்று ஆட்சி செய்து வந்த பதினைந்தாம் ஆண்டில் யூதேயாவின் ஆளுநராக இருந்தார் ஏரோது கலிலேயா பகுதிக்கும் அவன் ஆகிய பிலிப்பு இத்திரையா திரக்கோணித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலேன் பகுதிக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தனர் கயபாவும் இருந்தனர் அக்காலத்தில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலை வாழ்ந்து வந்தார் அவர் கடவுளின் வாக்கை பெற்றார் பாவமன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்துக்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார் இதை பற்றி இறைவாக்கினர் எசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள் அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும் மலை குன்று தாழ்த்தப்படும் கோணலானவை நேராக்கப்படும் கரடு முரடானவை சமதளமாக்கப்படும் மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர் தம்மிடம் திருமுழுக்கு பெற புறப்பட்டு வந்த மக்கள் கூட்டத்தை கண்டு யோவான் விரியன் பாம்பு குட்டிகளே வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்கள் உங்களிடம் சொன்னவர் யார் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் ஆபிரகாம் எங்களுக்கு தந்தை என உள்ளத்தில் சொல்ல தொடங்காதீர்கள் இக்கற்களிலிருந்தும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தோன்றச் செய்ய கடவுள் வல்லவர் என உங்களுக்கு சொல்கிறேன் ஏற்கனவே மரங்களின் அருகே கோடரி வைத்தாயிற்று நற்கனி தரா மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும் என்றார் அப்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்டனர் அதற்கு அவர் மறுமொழியாக இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும் உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்றார் வரி தண்டுவோரும் திருமுழுக்கு பெற வந்து போதகரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டனர் அவர் உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்றார் அவரை நோக்கி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர் அவர் நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள் யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள் உங்கள் ஊதியமே போதும் என்றிருங்கள் என்றார் அக்காலத்தில் மக்கள் மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் ஒருவேளை யோவான் மெஸ்ஸியாவாக இருப்பாரோ என்று எல்லாரும் தங்களுக்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள் யோவான் அவர்கள் அவர்கள் அனைவரையும் பார்த்து நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன் ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார் அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார் அவர் சுலகை தம் கையில் கொண்டு கோதுமையும் பதறையும் பிரித்தெடுப்பார் கோதுமையை தம் களஞ்சியத்தில் சேர்ப்பார் பதறையோ அணையா நெருப்பிலிட்டு சுட்டரிப்பார் என்றார் மேலும் பல அறிவுரைகள் கூறி மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்தார் குறுநில மன்னன் ஏரோது தன் சகோதரன் மனைவியாகிய ஏரோதியாவை வைத்திருந்ததன் பொருட்டும் அவன் இழைத்த மற்ற எல்லா தீச்செயல்கள் பொருட்டும் யோவான் அவனை கண்டித்தான் எனவே அவன் தான் செய்த தீச்செயல்கள் எல்லாம் போதாதென்று அவரை சிறையிலும் அடைத்தான் மக்கள் எல்லாரும் திருமுழுக்கு பெறும் வேளையில் இயேசுவும் திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டிக்கொண்டிருந்தபோது போது வானம் திறந்தது தூய ஆவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கியது அப்பொழுது என் அன்பார்ந்த மகன் நீயே உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்தில் ஒரு குரல் ஒலித்தது இயேசு தம் பணியை தொடங்கிய போது அவருக்கு வயது ஏற குறைய முப்பது அவர் யோசேப்பின் மகன் என்று கருதப்பட்டார் யோசேப்பு ஏலியின் மகன் ஏலி மாத்தாத்தின் மகன் மாத்தாத்து லேவியின் மகன் லேவி மெல்கியின் மகன் மெல்கி என்னாவின் மகன் என்னாய் யோசேப்பின் மகன் யோசேப்பு மத்தத்தியாவின் மகன் மத்தத்தியா ஆமோசின் மகன் ஆமோசு நாகூமின் மகன் நாகூம் எஸ்லியின் மகன் எஸ்லி நாகாமின் மகன் நாகாயின் மகன் நாகாய் மாத்தின் மகன் மாத்து மத்தத்தியாவின் மகன் மத்தத்தியா செமேயின் மகன் செமே யோசேக்கின் மகன் யோசேக்கு யோதாவின் மகன் யோதா யோவனானின் மகன் யோவனான் ரெசே ரேசாவின் மகன் ரேசா செருபாபேலின் மகன் செருபாபேல் செயல்தியேலின் மகன் செயல்தியேல் நேரியின் மகன் நேரி மெல்கியின் மகன் மெல்கி அத்தியின் மகன் அத்தி கோசாவின் மகன் கோசாம் எல்மதாமின் மகன் எல்மதாம் ஏரியின் மகன் ஏர் ஏசுவின் மகன் ஏசு எலியேசரின் மகன் எலியேசர் யோரிமின் மகன் யோரிம் மாத்தாத்தின் மகன் மாத்தாத்து லேவியின் மகன் லேவி சிமியோனின் மகன் சிமியோன் யூதாவின் மகன் யூதா யோசேப்பின் மகன் யோசேப்பு யோனானின் மகன் நாம் எலியாக்கிமின் மகன் எலியாக்கி மெலேயாவின் மகன் மென்னாவின் மகன் மென்னா மத்தத்தாவின் மகன் மத்தத்தா நாத்தானின் மகன் நாத்தான் தாவீதின் மகன் தாவீது ஈசாயின் மகன் ஈசாய் ஓபேதின் மகன் ஓபேது போவாசின் மகன் போவாசு சாலாவின் மகன் சாலா நகசோனின் மகன் நகசோன் அமினதாபின் மகன் அமினதாபு அத்மினின் மகன் அத்மின் ஆர்னியின் மகன் ஆர்னி எட்சரோனின் மகன் எட்சரோன் பெரேட்ஸின் மகன் பெரேட்ஸ் யூதாவின் மகன் யூதா யாக்கோபின் மகன் யாக்கோபு ஈசாக்கின் மகன் ஈசாக்கு ஆபிரகாமின் மகன் ஆபிரகாம் தெராகின் மகன் தெராகு நாகோரின் மகன் நாகோர் செருகின் மகன் செருகு ரகுவின் மகன் ரகு பெலேகின் மகன் பெலேகு ஏபேரின் மகன் ஏபேர் சேலாவின் மகன் சேலா காயனாமின் மகன் காயனாம் அர்பகசாதின் மகன் அர்பகசாது சேமின் மகன் சேம் நோவாவின் மகன் நோவா லமேக்கின் மகன் இலாமேக்கு மெத்துசேலாவின் மகன் மெத்துசேலா ஏனோக்கின் மகன் ஏனோக்கு எரேதின் மகன் எரேது மகள் மகன் மகள் எல்லேல் கேனானின் மகன் கேனான் ஏனோசின் மகன் ஏனோசு சேத்தின் மகன் சேத்து ஆதாமின் மகன் ஆதாம் கடவுளின் மகன் ஆண்டவரின் அருள்வாக்கு